Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் வெள்ளையன் அவர்கள் மறைவிற்கு நெல்லை வடக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் நயன் சிங் தலைமையில் அவரது உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. வணிகர்களின் ஒற்றுமையே வெள்ளையன் அவர்களின் குறிக்கோள். அதையே நாங்களும் குறிக்கோளாக எடுத்து வணிகர் சங்க வியாபாரிகள் ஒற்றுமைக்காக செயல்படுவோம், பாடுபடுவோம் என மாவட்ட செயலாளர் நயன் சிங் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
வணிகர்களுக்கு இன்று ஒரு அடையாளமாக திகழ்ந்தவர் வெள்ளையன் அவர்கள். அதில் என்ற மாற்றுக்கற்றும் இல்லை. அவர் இறந்த நாள் இந்த நாளில் தமிழகமெங்கும் உள்ள வணிகர்களின் ஒற்றுமையை வலியுறுத்த முன்னிறுத்த முழு முயற்சி எடுப்போம் என்று உறுதி கூறுகின்றோம்.
நெல்லை டவுன் வாகேடி முக்கில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் வெள்ளையன் அவர்கள் மறைவிற்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வடக்கு மாவட்டம் சார்பில் அவரது உருவப்படத்திற்கு மாவட்ட செயலாளர் நயன் சிங் தலைமையில் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் MR Gunasekaran, மாவட்ட கூடுதல் செயலாளர் விநாயகம், மாவட்ட இணைச் செயலாளர் ஸ்டீஃபன் பிரவீன்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் அருள் இளங்கோ, துணை செயலாளர் பி சேகர், துணைத் தலைவர் பாலசுப்ரமணியம் சிவசுப்பிரமணியம், மாவட்ட பொருளாளர் ஜஹாங்கீர், மாவட்ட துணைச் செயலாளர் நல்லையப்பன், மாவட்ட துணைத் தலைவர் கார்த்திகேயன், மாவட்ட துணைத் தலைவர் முனியராஜ், மாவட்ட தொகுதி செயலாளர் பீர் மஸ்தான், துணைச் செயலாளர் கான் முகமது, கௌரவ ஆலோசகர் முகமது யூசுப், மாநில இணைச் செயலாளர் மீரான் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு தலைவர் வெள்ளையன் அவர்களின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து வணிகர்களின் ஒற்றுமையே எங்களின் குறிக்கோள் என நயன் சிங் அவர்கள் அதிரடியான பேட்டியளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் பேரமைப்பின் திருநெல்வேலி வடக்கு மாவட்டத்திலிருந்து மறைந்த வணிகர் பேரவையின் மாநில தலைவர் வெள்ளையன் அவர்களுக்கு இன்று நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. வணிகர்களுக்கு இன்று ஒரு அடையாளமாக திகழ்ந்தவர் வெள்ளையன் அவர்கள். அதில் என்ற மாற்றுக்கற்றும் இல்லை. எந்த இரவு பகல் பாராமல் வணிகர்களெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வணிகர்களையும் ஓர் குடையின் கீழ் கொண்டு வந்த ஒப்பற்ற தலைவருக்கு இன்று நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. மறைந்த தலைவர் வெள்ளையன் அவர்கள் வணிகர்களின் ஒற்றுமையை மிகவும் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அதில் தீவிரமாக ஈடுபட்டார். அவர் இறந்த நாள் இந்த நாளில் தமிழகமெங்கும் உள்ள வணிகர்களின் ஒற்றுமையை வலியுறுத்த முன்னிறுத்த முழு முயற்சி எடுப்போம் என்று உறுதி கூறுகின்றோம்.